அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. இன்றைக்கான வீடியோ ஃபர்தாவுடைய முக்கியத்துவத்தை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இஸ்லாம் வந்து பெண்களுக்காக ஏற்படுத்திய ஃபர்தாவுடைய அமைப்பு மனிதனின் இயற்கைக்கு தோதுவானதுமாகவும் அவசியமானதுமாகவும் இருக்குது. அதில் தான் பெண்களின் பாதுகாப்பும் கற்பின் பாதுகாப்பும் இருக்கிறது. வெளிரங்கமான உள்ரங்கமான கெடுதியிலிருந்து தடுக்குது. வாழ்க்கையுடைய பரிசுத்த அடிப்படை வந்து இதில் தான் ஆரம்பிக்குது. எனவே அனைத்து பெண்களும் நல்ல முறையில் ஃபர்தா பேணுவதில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். குர்ஆன் ஹதீஸிலே ஃபர்தாவுடைய விஷயத்தை மிக வலியுறுத்தி கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ் கூறுகிறான், பெண்களே தங்களின் வீடுகளிலே தங்கியிருங்கள். முந்தைய அறியாமை காலத்தில் அந்நியர்களுக்கு முன்னால் தனது அலங்காரத்தை காட்டி திரிந்ததைப் போல் நீங்களும் வெளியே சுற்றி திரியாதீர்கள். மற்றொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நபியே, தாங்கள் தங்கள் மனைவி இன்னும் மகள்கள் மற்றும் முஸ்லிமான பெண்களின் அவர்கள் தங்களின் மேலாடையால் தமது முகத்தை மறைத்து செல்லும்படி கூறுங்கள். நபி அவர்கள் கூறினார்கள், பெண்கள் வந்து மறைத்து வைக்கப்பட வேண்டியவர்கள். எப்பொழுது பெண்கள் வீட்டிலிருந்து வெளியேறுகிறார்களோ அப்போது வந்து ஷைத்தானும் அவர்களை கூர்ந்து பார்க்கிறான். மேலும் பெண்கள் தனது வீட்டினுள்ளே இருக்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்களாக இருக்கிறார்கள். இதிலிருந்து ஒரு தெளிவுரை நம்ம பார்க்கலாம். பெண்களுக்குரிய அசல் இடம் எது அப்படின்னா அது வீடு தான். வீட்டில் இருப்பது தான் பெண்களுக்கு நன்மையும் கூட. அவர்களின் கற்பு இன்னும் முழுமையான பாதுகாப்பும் ஷைத்தானுடைய பார்வையிலிருந்து தப்பிப்பதற்கும் வழி இருக்கிறது. ஏதாவது அவசியமான தேவை ஏற்பட்டால் முழுமையான மறைப்புடன் வெளியே செல்லணும். சஹாபிய பெண்மணிகள் ஃபர்தாவிற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எப்போது குர்ஆனில் ஃபர்தாவின் சட்டம் இறங்குச்சோ அப்போலிருந்து அந்த பெண்கள் உடலில் எந்த பகுதியும் வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக மிக கனமான போர்வையை தம் மீது போர்த்தி கொண்டு இருந்திருக்காங்க. ஹதீஸ் கிதாபுகளில் ஒரு நிகழ்ச்சி காணப்படுது. ஒரு தடவை உம்மு ஹல்லாத் என்ற பெண்மணி அவங்களுடைய மகன் வந்து போரில் ஷஹீதாக்கப்படுறாங்க. அதை விசாரிக்கிறதுக்காக தன்னுடைய முகத்தை மறைச்ச நிலையில் அவர் நபிகளாரிடம் செல்கிறாங்க. இதை பார்த்த சில சஹாபாக்கள் கேட்குறாங்க, மகனுடைய இறந்த செய்தி கேட்ட தாய்க்கு எப்படி நிதானம் இருக்கும், நீங்களோ இந்த நிலைமையிலுமே முழுமையான ஃபர்தாவை அணிஞ்சு வந்திருக்கீங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. அதுக்கு உம்மு ஹல்லாத் என்ற அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நான் வந்து மகனை தான் இழந்தேனே தவிர என்னுடைய வெட்கத்தை இழக்கலை அப்படின்னு மிக அருமையாக பதில் சொல்லியிருக்காங்க.
இந்த நிகழ்வு மூலம் நம்ம அறிய வேண்டியது என்னென்னா, அந்த தாய் தன்னுடைய மகனுடைய இறப்பு செய்தியை கேட்டு அந்த நிலையில் அவங்களுடைய மனநிலை சரியாக இருக்காது. அப் அந்த நேரத்தில் கூட அவங்க வந்து ஃபர்தாவை முறைப்படி பேணி வெளியில் போயிருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஈமானை நம்ம பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் முஸ்லீமான பெண்கள் அனைவருக்குமே இறைவன் ஃபர்தாவை பேணக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.